மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய காணொளியானது தொடர்ச்சியாக பொருளியல் பாடம் தொடர்பாக வெளிவருகின்ற என்னுடைய கையேடுகளுடைய வரிசையிலே இன்றைய தினம் வந்து தேர்ச்சி ஒன்றுக்குரிய கையேட்டினை வெளியீடு செய்வதிலே மிக்க மகிழ்வடைகின்றேன். இந்த கையேடானது மூன்று பகுதிகளாக விசேடமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. பகுதி ஒன்றானது இந்த பாடம் தொடர்பான இந்த தேர்ச்சிக்குரிய அனைத்து பாட உள்ளடக்கங்களையும் கற்றல் பேறுகள், வரைபட ரீதியான விளக்கங்கள், எண்கணித செய்கைகள் உள்ளடங்கலாக மிக விரிவாகவும் இலகுவாக விளங்கக்கூடிய வகையிலும் இந்த கை முதலாம் பகுதி ஒன்றானது தயாரிக்கப்பட்டுள்ளது. பகுதி ரெண்டானது வந்து பல்வேறு வினாக்களை உள்ளடக்கலாக, குறிப்பாக வந்து நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது வரையான பல்வேறு வினாக்களை எம்சிக்யூ வினாக்களை உள்ளடக்கியதாக பகுதி ரெண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பகுதி ரெண்டினை வந்து பகுதி ஒன்று கற்றதன் பின்னர் அந்த பயிற்சிகளை செய்வதன் ஊடாக பொருளியல் இறுதி பரீட்சையிலே குறி குறிப்பாக வந்து ஐந்து தொடக்கம் ஆறு வரையான பல்வேறு வினாக்கள் வினவப்படுவது வழக்கம். அதிலே வந்து பூரண புள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கும் சரியாக விடையளிப்பதற்குமாக உகந்த வகையிலே அந்த பகுதி ரெண்டான தயாரிக்கப்பட்டுள்ளது. பகுதி மூன்றானது கட்டமைப்பு வினாக்கள். பொருளியல் பாடத்திலே பகுதி ரெண்டிலே முதலாவது வினாவாக இருபது புள்ளிகளுக்கு கட்டமைப்பு வினாக்களிலே வருவது. அதாவது வந்து குறிப்பாக வந்து உப அலகுகளாக உப பிரிவுகளாக ஐந்து கேள்விகள் வினவப்படுவது வழக்கம். அந்த அந்த ஐந்து வினாக்களும் வந்து குறிப்பாக வந்து தர்க்க ரீதியான வினாக்களாக வினவப்படுவது வழமை. மேலும் வந்து இறுதி பரீட்சையிலே வந்து அதிக அளவான புள்ளிகளை பெற்றுக்கொள்வதிலே மாணவர்கள் பல இடர்பாடுகளை எதிர்கொள்வதை நாங்கள் கடந்த காலத்திலே பார்த்திருக்கின்றோம். என்னன்னு சொல்லிட்டு அந்த தேர்ச்சி ஒன்றுக்குரிய அந்த பகுதி ரெண்டு பகுதியிலே அனை முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்வதிலே வந்து மிக சிரமங்களை மாணவர்கள் எதிர்கொள்வது வழக்கம். காரணம், அந்த தேர்ச்சியில் வினவப்படுகின்ற கட்டமைப்பு வினாக்களை எவ்வாறு அணுகுவது, குறிப்பாக வந்து வரைபட ரீதியான வினாக்கள் வினவப்படுகின்ற போது எவ்வாறு அதற்கு பதிலளிப்பது, கணித செய்கைகள் ரீதியான வினாக்கள் தொகுக்கப்படுகின்ற போது எவ்வாறு அவற்றை அணுகுவது என்பது தொடர்பான மாணவர்களுக்கு பல புரிதல்கள் இல்லாத காரணத்தினால சில சில கவலையின பிழைகளால் அந்த முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்வதிலே வந்து மாணவர்கள் பல சிரமங்கள் இடர்பாடுகளை எதிர்கொள்வதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த கையேட்டினுடைய பகுதி மூன்றானது வந்து கடந்த பதினா பதினான்கு வருட பாஸ் பேப்பர் வினாக்களையும் பயிற்சி வினாக்களையும் பலவற்றை உள்ளடக்கி இந்த கையேடு வந்து வெளிவருகிறது. இதிலே மாணவர்கள் பயிற்சி செய்வதன் ஊடாக, இந்த கையேடுல பயிற்சி செய்வதன் ஊடாக அந்த திறன்களை, அந்த அவ்வாறான தர்க்க ரீதியான வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது, வரைபட ரீதியான வினாக்கள் வினவப்படுகின்ற போது எவ்வாறு விடையளிப்பது, சில சில கவலையின பிழைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்வது என்பது தொடர்பான முழுமையான பயிற்சி அனுபவங்களை மாணவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பது என்னால் ஆணித்தரமாக கூற முடியும். எனவே இன்றைய தினத்திலே இந்த கையேட்டிலே மாணவர்கள் சார்பாக வெளியீடு செய்வதில் மிக்க மகிழ்ச்சியும் ஆனந்தம் அடைவதோடு இதனை மாணவர்கள் பெற்று பயன்பெறுவார்கள் என்றது எனது நம்பிக்கைக்குரிய விடயம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.